கோவையில் நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் சாமதண்ட வேததானம் என எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தார். இந்த பேட்டியை பற்றியும் பாஜகவின் வியூகம் குறித்தும் விரிவாக பார்க்கலாம். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுகவிற்கு மாறாக தனித்து களம் காணப்போகிறது பாஜக. இந்த தேர்தலில் தமிழக பாஜகவின் பலத்தை நிரூபிக்கும் தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இதில் வெற்றி என்பதை தாண்டி இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் பெற்றாலே அண்ணாமலைக்கு பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி என்று அதிமுக திமுக கட்சிகள் கிண்டல் செய்து வருகின்றன. இந்நிலையில் 10 வருடமாக மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக களம் கண்டு மாற்று என நிரூபிக்க விரும்புகிறது. ஆனால் களம் பாஜகவிற்கு அவ்வளவு எளிதாக இருக்காது என்பதால் எதிர்கொள்ள மற்ற மாநிலங்களில் மேற்கொண்ட வியூகங்களை தமிழகத்திலும் பயன்படுத்தி வருகிறது. மற்ற மாநிலங்களில் பிற கட்சிகளின் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முக்கிய தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் உள்பட பலரை கட்சியில் சேர்த்திருந்தது. அதேபோல் தமிழ்நாட்டில் வியூகம் அமைத்து நிர்வாகிகளை சேர்த்து வருகிறது. உதாரணத்திற்கு திமுகவின் KP Ramalingam, காங்கிரசிலிருந்து குஷ்பு, ஜோதிமணி போன்ற பல்வேறு முக்கிய தலைவர்களை சேர்த்தது. இன்னமும் பலரை அதிமுக மற்றும் திமுகவிலிருந்து சேர்க்க பாஜக விரும்புகிறது. வலிமையான கட்சி என்ற கட்டமைப்பை உருவாக்க பாஜகவின் வியூகம் மிக கடுமையாக இருக்கிறது. வெறும் மேல்மட்ட நிர்வாகிகள் என்றில்லாமல் கிராமங்களில், நகரங்களில் நடுத்தர வர்க்கத்தினரை அதிகம் கட்சியில் சேர்த்து வருகிறது. கட்சியில் சேருவோருக்கு ஏராளமான பொறுப்புகளை வாரி வழங்கி வருகிறது. இந்நிலையில் கோவையில் நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பாஜகவை வெற்றி பெற வைக்க சாம தண்ட பேத தானம் என எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தார். இதுபற்றி மேலும் அண்ணாமலை கூறும்போது, எங்கள் கட்சியில் பெரிய புள்ளி மட்டுமல்ல, நிறைய பேர் இணைய உள்ளார்கள். நாங்கள் சொல்லும் இடத்தில் அவர்கள் இணைவார்கள் என்பதில்லை. எங்கள் கட்சியில் இணையும் சிலருக்கு டெல்லி சென்று இணைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதே நேரம் எங்கள் கட்சியில் பெரிய தலைவர்கள் இருக்கிறார்கள். வெளியே மற்ற கட்சியில் இருந்தவர்கள் வரும் காரணத்தால் எங்கள் கட்சியில் இத்தனை ஆண்டுகள் இருக்கும் தலைவர்களை சமாதானம் செய்ய வேண்டியுள்ளது. ஏனென்றால் வருகிறவர்கள் மிகப்பெரிய ஆளாக இருக்கும்போது இவையெல்லாம் நிகழ்வது சாதாரணம். ஏனெனில் எங்கள் கட்சியில் இணைய வருபவர்கள் எம்எல்ஏவாகவோ முன்னாள் எம்எல்ஏவாகவோ இருக்கலாம். இப்போது எங்கள் கட்சியில் இணைபவர்கள் தேர்தலில் நிற்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்றிருந்தவர்களாக உள்ளார்களாம். அதனால் அவர்களுக்கான இடத்தை ஏற்படுத்த வேண்டியுள்ளது. அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். அவர்களை தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வந்த பிறகு அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்று கட்சி தலைமை விரும்புகிறது. பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்திருப்பதால் அதில் நாங்கள் கவனம் செலுத்தி வருகிறோம். அதற்காகவே முக்கிய புள்ளிகள் கட்சியில் இணையும் விழாவை ஒத்திவைத்துள்ளோம். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், மிகப்பெரிய ஆட்கள் பாஜகவில் இணையப் போகிறார்கள். பாஜகவை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் இணைய கூப்பிடவில்லை. அவர்களாகவே வந்து கட்சியில் இணைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பாஜகவை வெற்றி பெற வைக்க சாமதண்ட பேததானம் என எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம் என்று கூறியுள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல்காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் மீண்டும் போட்டியிட வாய்ப்புள்ளது. இதில்தான் ராகுல்காந்தியை எதிர்த்து பாஜகவின் எம்பியாக உள்ள அவரது தம்பி வருண் காந்தி சுயேட்சையாக அமேதி தொகுதியில் களமிறங்க உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. இந்நிலையில்தான் வருண் காந்தி அது பற்றி முக்கிய விளக்கம் தந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. ராகுல்காந்தி கடந்த ஆண்டை போல் 2 தொகுதிகளில் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது. கடந்த முறை ராகுல்காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வியடைந்தார்.